Welcome to Singai Princess. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி sambar, அதாவது idlisambar. என்னுடைய மாமியாங்க செய்கிற sambar ரொம்ப ருசியாக டேஸ்ட்டாக இருக்காங்க. அந்த ஸ்டைலில் தான் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் 15, ஒரு தக்காளி, ஒரு உருளைக்கிழங்கு, நெல்லிக்காய் சைஸ் புளி, கடுகு, வரமிளகாய் 2, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், 2 ஸ்பூன் sambar பொடி, 1 ஸ்பூன் மல்லித்தூள், உப்பு தேவையான அளவு, பூண்டு 6 பல், ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிள்ளை, துவரம்பருப்பு 200 ml. துவரம்பருப்பை நல்லா அலசிட்டு ப்ரெஷர் குக்கரில் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு தக்காளி பொடிசாக கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய், நெக்ஸ்ட்டு பூண்டு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கை ஆட் பண்ணிக்கிறோம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் போட்டு 1/4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்று சேர ப்ரெஷர் குக்கரை நல்லா மூடி அடுப்பை வந்து நம்ம ஹை ஃப்ளேம்லேயும் இல்லாமல் லோ ஃப்ளேம்லேயும் இல்லாமல் மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 4 விசில் வந்தால் போதும். 4 விசில் வந்த பிறகு காய்கறிலாம் நல்லா வெந்து துவரரிசிலாம் நல்லா வெந்திருக்கும். நல்லா இந்த ஸ்டேஜில் துவரப்பருப்பை நல்லா மசிச்சிக்கலாம். சூடாக இருக்கும் போதே மசிச்சா தான் மசிக்க முடியும். சூடாக இருக்கும் போதே நல்லா மசிச்சுக்கோங்க. நல்லா மசிச்சாச்சு. அடுத்து நம்ம இதுக்கு தாளித்து ஊற்றுறதை பார்க்கலாம். நம்ம தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சட்டி வச்சுருக்கோம் அடுப்பில். எண்ணெய் சட்டி நல்லா காஞ்ச பிறகு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு ஆட் பண்ணிக்கிட்டோம். கடுகு நல்லா வெடிக்கணும். வெடித்த பிறகு வரமிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த தாளிச்சதை எடுத்து நம்ம சாம்பாரில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆன திக்காக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வெந்நீர் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை தண்ணி ஆட் பண்ணாதீங்க. வெந்நீர் ஆட் பண்ணால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். sambar தூளை ஆட் பண்ணிக்கலாம். அதையும் sambar தூளையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நல்லா கொதித்த பிறகு நம்ம புளி கரைசல் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். சூப்பரான sambar ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.